யோ, இது என்ன பந்து விளையாடுற இடமா? இது என்ன வயக்காடு நினைச்சியா? கீழே இறங்கி வாங்கய்யா.
யாரு இந்த ஜந்துக்கள்?
ஓ மாதிரி அவரு ஒரு சம்பந்தி தான். நம்ம பாலுவுக்கு அங்கதான் பொண்ணு எடுத்திருக்கிறோம்.
பார்த்து எடுக்க கூடாது. உமக்கு நல்லா வேணும். என்ன மாதிரி சம்பந்தி கிடைப்பானா? என் பொண்ணையே அடிச்சு விரட்டிட்டீங்க.
ஏன் புரியாம பேசுற? நானும் அடிச்சு வரட்டினேன். நானும் என் பையனுமே என் பொண்டாட்டிக்கு அடங்கி போறோம். உன் மகன் என்ன ராணி மங்கம்மாவா? அட்ஜஸ்ட் பண்ணி போக கூடாதா?
என்னங்க பண்றது, ரோஷமுள்ள குடும்பத்தில இருந்து வந்துட்டா.
நாங்க என்ன மானங்கட்ட குடும்பமா?
இப்ப இல்லாத பத்தி என்ன?
நீதானே என் கிளப்புன. இந்த பாரு, எதுக்கும் என் பொண்டாட்டிய பார்த்து பேசு, நான் உன்னை சப்போர்ட் பண்றேன்.
எப்படி?
இது வரைக்கும் வாயால கட்ட, இப்ப கையால கட்டுற. சும்மாரியா.
மாமா
மாமா, கீதா சௌக்கியமா இருக்காளா மாமா? கீதாவை ஏன் மாமா நீங்க கூட்டிட்டு வரல?
உங்க அம்மா தான் அவளை வரக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்களே மாப்பிள.
மாமா
மாப்பிள, என் பொண்ணதான் உனக்கு கட்டி கொடுத்தேன், கையெடு.
மாமா, ஒரு யோசனை. ஒரு நல்ல நாள்ல நீங்களும் கீதாவும் நேரா வந்து எங்க அம்மா கால்ல தொப கட்டின்னு விழுந்தீங்க வச்சுக்கோங்க, எல்லாம் சரியா போயிடும்.
என்ன என்ன மானம் கெட்டவன் நினைச்சியா? அப்படியே நான் கால்ல விழுந்தாலும் கீதா விழ மாட்டான். எழுந்துரு.
மாமா, இந்த ஜென்மத்துல நானும் உங்க பொண்ணும் சேர்ந்து வாழ்ற பாக்கியம் கிடையாது. இந்த வீட்டுல மான ரோஷம் எல்லாம் பார்த்தா வாழ முடியாது மாமா. என் தம்பி சம்சாரத்தை பாருங்க, மகா கெட்டிக்காரி. சமயம் வரும்போதெல்லாம் எங்க அம்மாவா வாரு வாருன்னு வாருவா. சண்டை வர மாதிரி இருந்தா கபால்னு கால்ல வந்துருவா.
கபால் எப்படி விழுவுறா? தர உடையிற மாதிரி விழுவுறா.
அவ வெறும் பயலோட மாவ, படிப்பு வாசனை இல்லாதவ, கால்ல விழுவா. ஏமாவ அப்படி இல்ல. பிஏ.
என்ன என்ன சிரிப்பு?
சம்பந்தி, நானும் பூனையும் பந்து விளையாண்டோமா? அங்க ஒரு கை இல்லாம ரவிக்கு போடாம இப்படி நின்னுதே ஒரு பொம்மை.
அத என்ன பண்ணீங்க?
பந்துல ஒரே அடி, பொம்மை கீழே விழுந்து சுக்கு நூறா உடைஞ்சு போச்சு.
ஐயோ, என் பொண்டாட்டி ஆசையா ஐயாயிரம் ரூபாய் கொடுத்து வாங்கின பொம்மையாச்சே. தெரிஞ்சா பெரிய ரகலை இல்லையா நடக்கும்.
அது கிடக்குது. இந்த முன்மண்ட நினைச்சவன் யாரு?
இந்த மண்டையா? உன்ன மாதிரி அவர் ஒரு சம்பந்தி தான்.
ஓ, கொஞ்சம் தள்ளுங்க. ஏய்யா, உனக்கு அறிவு இருக்கா? பொண்ண கொஞ்சம் புத்திசாலித்தனமா வளர்க்க வேண்டாம். வந்த மூணாவது நாளே குடும்பத்தை பிரிச்சு தனி குடித்தனம் போலாம்னு சொன்னாலாமே சண்டாளி. நானா இருந்தா வெட்டி போட்டுருவேன். என் பொண்ணு குடும்பம் நடத்துறா, வந்து கண்ணாடி கட்டி பாரியா.
ஏய், நெஞ்சில சவுரி முடி வச்சுக்கிட்டவன மேற்கொண்டு ஒரு வார்த்தை சொன்ன துப்பாக்கியால சுட்டு புடுவேன்.
ஐயோ
ஐயோ, எனக்கு வாச்ச ரெண்டு சம்பந்தி ரவுடி பயல்களா இருக்கானுங்களே.
யார் ரவுடி? இவன் தான் ரவுடி.
இல்ல, நான் பொறுக்கி.
நீ பொறுக்கினா நான் பேமானி.
அதுக்கு மேல நான் கேப் மாறி.
நான் சோமாரி.
என்ன என்ன இங்க தகராறு?
வணக்கம் சம்பந்தி அம்மா. நீங்க வாங்கன்னு என்ன சொல்லலைனாலும் பரவாயில்ல, நான் பொண்ணை பெத்தவன், உங்களை ரொம்ப கெஞ்சி கேட்கிறேன், அவளை ஒரே ஒரு தரம் மன்னிச்சிருங்க.
ஆமாமா, மன்னிச்சிடலாமா?
பெண் பாவம் பொல்லாது, மன்னிச்சிருமா.
அது எப்படி சம்பந்தி மன்னிக்கிறது? பெத்த புள்ளைய பிரிச்சு தனி குடித்தனம் போலாம்னு சொன்ன கழுதிய நானா இருந்தா வெட்டி போட்டுருவேன். என்னம்மா சொல்ற?
கொஞ்ச நேரம் சும்மா இருக்கீங்களா?
வரும்போது துப்பாக்கி கொண்டு வராதது என் தப்பு. உன்னை அப்புறமா கவனிச்சுக்கிறேன்டா.
யார பார்த்துட்டு அடா புட்டாங்கிற? இன்னைக்கு கடாமுட்டா ஆகித்தான் போவடா.
என்ன வீணா தகராறு? நான் சொன்னா சொன்னதுதான். ஆறு மாசம் கழிச்சு உங்க பொண்ணை வர சொன்னேன், இப்ப ஒரு மாசம் தான் ஆச்சு. இன்னும் அஞ்சு மாசம் கழிச்சு கூட்டிட்டு வாங்க. நீ வாமா போலாம்.
யோ, சம்பந்தம் இல்லாம நீ வந்து சாவி கொடுத்து காரியத்தையே கெடுத்துட்டியா. இந்த பாரு, வழக்கம் போல ஆடுவீங்களே பாலு, அத ஆடி எதையாவது உடைங்க போங்க.
ஆஹா, போறா புண்ண வரியா நீ ஒரு
சம்பந்தி.
யோ
ஆமா போட்டுக்க.
போயா பைத்தியக்காரனுங்க. சம்பந்தி, நீங்க கவலைப்படாதீங்க. என் இளைய மருமக இருக்காள, அவ நாட்டுப்புறமா இருந்தாலும் ரொம்ப கெட்டிக்காரி. அவளை பத்தி உங்களுக்கு தெரியாது.
எனக்கு தெரியாது.
ஆ, அவகிட்டயே இந்த விஷயத்தை சொல்லி அதை நல்லபடியா முடிச்சு வைக்கிறேன்.
சரி, ஏதோ உங்க வார்த்தையை தான் பெருசா நம்பிக்கிட்டு இருக்கிறேன்.
வார்த்தை மாத்திரம் இல்லையா, எல்லாமே பெருசுதான்.
மாமா, ஃபைவ் மந்த்ஸ் நூத்தி ஐம்பது ராத்திரி.
டாடி, டாடி, நீங்க ஒண்ணும் பேச வேண்டாம், நான் கவனிச்சுக்கிறேன். அவங்களா வந்து அக்காவை கூப்பிட வைக்கிறேன்.
நீ நிச்சயமா செய்வம்மா, புத்திசாலி பொண்ணு. ஆமா, நீ போட்ட திட்டமெல்லாம் ஒழுங்கா நடக்குதா?
என் புருஷன் திமிரையும் என் மாமியார் அகம்பாவத்தையும் கிட்டத்தட்ட பாதி அடக்கிட்டேன். இன்னும் கொஞ்ச நாள் எல்லாம் சரியா போயிடும்.
Very good, God bless you. இந்த வேஷத்துல நீ எவ்வளவு அழகா இருக்க தெரியுமா? ஆமா, நாம ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கிறத யாரும் பார்த்திருக்க மாட்டாங்க இல்ல? அப்ப நான் வரேன்.
யோ முன்மண்ட நினைச்சவன கொஞ்சம் நில்லையா? என் ரத்தம் கொதிக்குதியா?
போய் டாக்டரை பாரு.
கம்முனிரியா? உனக்கு அறிவு இருக்கா? என் பொண்ணு கிட்ட உனக்கு என்ன கொஞ்சல் வேண்டி இருக்கு? தலையை தடவுற, கண்ணத்தை கிள்ற, தாவாங்கொட்டைய நசுக்கிற, கொஞ்சம் விட்டா மூக்குல விரல விடுவு போல் இருக்க.
யோ சௌருமுடி கவுண்டர், விவரம் தெரியாம பேசாத. அவ யார் தெரியுமா? என்னுடைய பொண்ணு மாதிரி.
பல்ல புடுங்கிருவேன். நான் தூரத்துல உட்கார்ந்ததுனால நீ என்ன பேசுனேங்கிறதான் கேட்கல. ஆனா நீ செஞ்ச செய்கையெல்லாம் என் கண்ணால பாத்துக்கிட்டு தான் இருந்தேன்.
நீ மனுஷனா ஐயா? என்ன நம்ப வேண்டாம். உன் பொண்ணு மேல உனக்கு நம்பிக்கை இல்ல?
நிறைய இருக்கு. ஆனா பாவம் அரியா பொண்ணு வெகுளி, அது தலையில கைய வைக்கிற, கன்னத்தை கிள்ற, காதுக்குள்ள விரல விடுற, ஏதாவது எசக்கு பெசக்கா நடந்து போச்சுன்னா
பொறுக்கித்தனமா பேசாதையா, உன் புத்தியும் நீயும்.
இங்க பார், என்ன என்ன வேணாலும் சொல்லு, ஆனா உன் பொண்ணு விஷயமா வந்தா அதை மட்டும் பேசிட்டு போ. இடையில என் பொண்ணை கூப்பிட்டு இம்ச பண்ணுன அருவாள் எடுத்தன்னா எங்கெங்க எதை வெட்டுவேன்னு சொல்ல முடியாது. அரையும் குறையுமா தான் வீட்டுக்கு போவேன், ஜாக்கிரதை.
கர்மம், கடவுள் யார் யார் கூட எல்லாம் நம்மள கோத்து விடுறான்.
ஏ என்னப்பா சொல்ற?
சும்மா புலம்பிக்கிட்டு இருந்தேன்.
என்னமோ கோர்த்துக்கு இருத்தின போயா, ஏ வாச வழியா போயா. உள்ள விட்டா மறுபடியும் கிண்டுவானுங்க.
ஏய் பாலு, ராஜாத்தி ஓம் பொண்டாட்டி தானே?
பேருக்கு தான் பொண்டாட்டி.
ஒரு வேலை செய்.
என்ன,
நீ அவளை பலாத்காரமா ரேப் பண்ணிரு.
அட பாவி, சொந்த பொண்டாட்டியே ரேப் பண்ண சொல்றியா?
அறிவு கெட்டவன ஐடியா குடுக்கறானா? உன் ஐடியாவை கேட்டா கேஸ் கோர்ட்டு ஜெயிலுன்னு போயிட்டே இருக்க வேண்டியதுதான். மடையா
மடையா.
நீ தாண்டா மடையா. பாலு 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 பாலு, இன்னொருத்தன் பொண்டாட்டிய பலாத்காரம் பண்ணாதான் தப்பு. இவ உன் சொந்த பொண்டாட்டி, அதுல என்னடா தப்பு? அவளுக்கும் ஆசை இருக்கு, உனக்கும் ஆசை இருக்கு. உங்க ரெண்டு பேருக்கு இடையில தடையா இருக்கிறது என்னது? அவளோட அறியாம. ஸ்கூல்ல ஒழுங்கா படிக்காத பையனை ஆசிரியர் அடிச்சு திருத்துறது இல்லையா? அது மாதிரி நீ ஒரு தடவை அவளை பலாத்காரமா அடைஞ்சிட்டீன்னா இல்லற சுகம் என்னங்கிறது அவளுக்கும் தெரிஞ்சிடும். அப்புறம் என்ன, தினம் திருவிழா பப்பரப்பா.
வெக்கமா இருக்கு பட.
ஏன் மாமா இவ்வளவு நேரம்? போய் பலகாரம் கொண்டு வரட்டா?
ஹோட்டல்ல சாப்பிட்டு வந்துட்டேன்.
வீட்டுல இருக்கும்போது யாராவது ஹோட்டல்ல போய் சாப்பிடுவாங்களா?
வீட்டுல கிடைக்கலன்னா வெளியே சாப்பிடறான்னு என் ஃப்ரெண்ட் சொன்னானுங்க. தன்மானம் தடுத்ததால சும்மா வந்துட்டேன்.
ஏன் ஒரு மாதிரியா இருக்கீங்க? எதையோ பறி கொடுத்த மாதிரி.
நான் பறி கொடுத்தது பெரிய கதை. பக்கத்துல வந்த சொர்க்கத்தை எல்லாம் சீன் ஒதுக்கி தள்ளனு. எனக்கு தகுந்த சொர்க்கத்தை நானே கட்டிக்கலாம் நினைச்சேன். பலன் இப்ப நரகத்துல இருந்து வேகிறேன்.
சொர்க்கம் நரகம்னு கிட்ட இது கிழவன் கிழவிங்க பேசுற பேச்சு. நீங்க ஏன் மாமா இந்த வயசுல இப்படி பேசுறீங்க?
விதி, தலை விதி.
ஏன் இப்படி கோவம் கோவமா பேசுறீங்க? அத்தை ஏதாவது திட்டினாங்களா?
என் மனசு சரியில்லை.
சரி பேசாம படுத்து தூங்க, எல்லாம் சரியா போயிடும்.
டேய் பாலு, அவ உன் பொண்டாட்டி தானே, போடா, பயப்படாத, தூள் பண்ணிடு.
ஏன் மாமா ஒரு மாதிரியா பாக்குறீங்க? எனக்கு பயமா இருக்கு.
ஒண்ணு இல்ல, இந்த பார், தூக்கம் வர வரைக்கும் எதை விளையாடலாமே.
ஆ விளையாடலாம். பல்லாங்குழி விளையாடலாமா, தாயம் விளையாடலாமா?
சே, அதெல்லாம் பழைய விளையாட்டு, புதுசா ஒரு விளையாட்டு சொல்லித்தரேன்.
என்ன விளையாட்டு?
அதை அப்படி உட்காரு. எங்க கைய நீட்டு, கைய நீட்டு.
ஐயா, என்ன மாமா கையை கட்டுறீங்க?
கண்ணாமூச்சி விளையாடும் போது கண்ணை கட்டுவாங்க பாரு, அது மாதிரி இது ஒரு புது விளையாட்டு.
ஆமா, இது வரைக்கும் நான் ஆடினதே இல்ல.
நானும் தான்.
என்னது,
ஆ, ஒண்ணு இல்ல, எங்க வாயை தர.
முட்டாய் கொடுக்க போறீங்களா?
ஆமா, ஆன்னு தர.
என்னைய உன் மேல கைய வைக்க கூடாதுங்கிற, நான் உன் புருஷன்டி, எனக்கு இல்லாத உரிமையா? இப்ப பாருடி, பூந்து விளையாடுறேன். என்னவே நீதிக்கு தண்டனையில் சரண்ராஜ் மாதிரி, இருபத்தி நாலு மணி நேரத்துல சத்யராஜ் மாதிரி, தம்பிக்கு அந்த ஊர்ல ரஜினி மாதிரி, வேர்க்க விறுவிறுக்க உன்னை நான் என்ன பண்ண போறேன் பாரு. ஏய், கீழே விழுந்தாலும் மீசையில மண்ணு ஒட்டலடி, உன்னை என்ன பண்றேன் பாரு. எங்க ஓட? ஏய், என்னடி தள்ளுற?
தாலி கட்டின புருஷங்கிறதுனால இந்த ஒரு தடவை உங்களை மன்னிச்சிட்டேன். மறுபடியும் உங்க ரவுடித்தனத்தை என்கிட்ட காட்டுனீங்க, அப்புறம் அந்த வெள்ளிக்கிழமை ராமசாமிக்கு பண்ண மாதிரி உங்களே பண்ணிடுவேன்.
யார் அந்த வெள்ளிக்கிழமை ராமசாமி?
உம், எங்க கிராமத்துல ஒரு பெரிய ரவுடி. ஒரு நாள் நான் குளிச்சுட்டு வந்துட்டு இருக்கும் போது,
ராஜாத்தி, ரொம்ப நாளா எனக்கு உன் மேல ஒரு ஆசை.
ஏன் எங்கேயாவது மலையில போய் முட்டிக்க?
ம், வாயேன், ரெண்டு பேரும் சேர்ந்தே முட்டிக்குவோம்.
விடு விடு என் கைய, விடு.
என்னடி இது? சாமதான பேத தண்டம் எதுக்குமே ஒத்து வர மாட்டேங்கிறீ நீ.
மாமா, இனிமே இந்த விளையாட்டெல்லாம் வச்சுக்காதீங்க. ஒரு சமயம் போல ஒரு சமயம் நான் இருக்க மாட்டேன். அப்புறம் எனக்கு கோவம் வந்து உங்க காதையும் கடிச்சு துப்பிட்டேன்னு வச்சுக்கீங்க.
மாட்டேன் தாயே, மாட்டேன். இது வரைக்கும் மாட்டிக்கிட்டதே போதும். இனிமே உன் பக்கத்துல படுத்தாலே ஆபத்து. நான் பாட்டுக்கு தூக்கத்துல கையை கைய மேல போட்டு நீ ஏதாவது கடிச்சு துப்பிட்டீன்னா ஐயோ நினைச்சாலே பயமா இருக்கு. ஐயோ
நிறுத்து. உன் அக்காவுக்கு வாழ்க்கையை ஏற்படுத்தி கொடுத்த பிறகு இதெல்லாம் வச்சுக்கோ, அவசரப்படாத. அப்புறம் ஒருவேளை உண்மை தெரிஞ்சதும் நீ அப்படி மாறு வேஷம் போட்டு என்னை ஏமாத்தலாமான்னு திருப்பி கேட்டா கதையே மாறிடும். ஜாக்கிரதை.
சபாஷ், பிரமாதம். ஐயோ ஐயோ, விரகதாபத்தை இதை விட பிரமாதமா வேற யாராலையும் பாடி கட்ட முடியாது. என்ன நெளிவு, என்ன சுழிவு, என்ன ஏக்கம், என்ன மோகம். இதெல்லாம் கேட்டா ஒரு மரக்கட்டை கூட உணர்ச்சி வந்துரும். ஏண்டி இவ்வளவு ஆசையை மனசுல வச்சுட்டு நீயும் தவிக்கிற, என்னையும் ஏண்டி தவிக்க விடுற? ஏதோ சின்ன வயசுல எந்த ஆம்பளை தொடக்கூடாதுன்னு அந்த மரமண்டை சொன்னதுக்காக இப்படியா பயப்படுறது?
என்ன மாமா நீங்க ஏதோ பேசுறீங்க? உங்களுக்கு இந்த பாட்டு பிடிச்சிருக்கா?
ரொம்ப பிடிச்சிருக்கு.
எனக்கும் ரொம்ப பிடிக்கும். பக்கத்து வீட்டு வள்ளியம்மா இல்ல இந்த பாட்டு அடிக்கடி பாடுவாங்க. எனக்கும் கேட்டு கேட்டு பழகி போச்சு. எனக்கு எப்பாவது தூக்கம் வரலன்னா இந்த பாட்டு பாடுவேன், உடனே தூக்கம் வந்துடும். பாத்தீங்களா, தூக்கம் வந்துருச்சு. நான் போய் தூங்குறேன்.
தூக்கம் வருதா? தூக்கம் வரதுக்கு இது என்ன தாலாட்டு பாட்ட? நிஜமாவே மனசுல உணர்ச்சி இல்லைன்னா எப்படி இவ்வளவு ரசனையோட பாட முடியும்? சும்மா இருந்து என் மனசை வர கிளப்பி விட்டு இவ பாட்டுக்கு தூங்க போயிட்டால. இதுல ஏதோ குழப்பம் இருக்கு. நாளைக்கே அவளை டாக்டர் கிட்ட அழைச்சிட்டு போகணும்.
அத்த, நான் ஒண்ணு சொன்னா தப்பா நினைச்சுக்க மாட்டீங்களே?
ம், என்ன
நீங்க இவ்வளவு நல்லவங்களா இருக்கீங்க. நான் ஒரு புரியாத கழுதை, அப்பப்ப தொல்லை கொடுத்தா கூட என்கிட்ட அன்பா இருக்கீங்க. பெரிய மாமாவுக்கு ஒண்ணுமே தெரியல. வீட்டு நிர்வாகம் பூரா நீங்களே பாக்குறீங்க.
என்ன பத்தி நீயாவது புரிஞ்சுகிட்டு இருக்கே.
இவ்வளவு இருந்தோம் ஊர்ல எல்லாரும் உங்களை ஏன் அது திமிரு பிடிச்சவ பொல்லாதவன்னு திட்டுறாங்க?
அதாண்டி எனக்கும் புரியல.
இப்ப மூத்த மருமகளை ஆறு மாசம் வீட்டுக்கு வராதேன்னு சொல்லிட்டீங்கல்ல?
ஆமா, அவ செஞ்சதுக்கு
ஆ, நீங்க கொடுத்த தண்டனை நியாயம்தான். ஆனா ஊர்ல இருக்கிறவங்க என்ன சொல்லுவாங்க? மருமகளை வீட்டை விட்டு துரத்திட்டான்னு சொல்லுவாங்க. நீங்க நான் சொல்றபடி கேட்டீங்கன்னா உங்களுக்கு நல்ல பேர் வரும்.
எப்படி?
இப்படி வாங்க அத்தை, ஊர்ல ஒரு பத்து பதினஞ்சு பேர் உங்க சிநேகிதிங்க சொந்தக்காரங்களை வீட்டுக்கு வர சொல்லுங்க.
சரி,
அவங்க இருக்கும் போதே உங்க மூத்த மருமகளுக்கு போன் பண்ணி, ஏமா நான் தான் கோபத்துல சொன்னா நீ வீட்டை விட்டு போறதா, இது உன் வீடு இல்லையா, ஏமா இந்த வயசான காலத்துல எனக்கு தொந்தரவு கொடுக்குற, நான் வேணா உன் காலை பிடிக்கிறேன், வீட்டுக்கு வாமான்னு நடிங்க.
எதுக்கு அவ வந்துட்டான்னா?
வர மாட்டா வர மாட்டா, அவ தனி கொடுத்தனா தான் போவேன்னு ஒத்த கால நிக்கிறாளா. உங்க மூத்த மகன் தான் சொன்னாரு. நீங்க நான் சொல்றபடி செஞ்சீங்கன்னா ராஜலட்சுமி எவ்வளவு நல்லவ. இந்த திமிரு பிடிச்ச கீதாவுக்கு இவ்வளவு ராங்கி கூடாதுன்னு எல்லாரும் சொல்லுவாங்க. நீங்க நல்லவங்க, உங்க மூத்த மருமக கெட்டவ. கதையே உல்டா பண்ணிடலாம் எப்படி?
அடிப்பாவி, நீ இவ்வளவு புத்திசாலின்னு எனக்கு தெரியாம போச்சே. சரி சரி, இப்பவே ஃப்ரெண்ட்ஸுங்களே சொந்தக்காரங்களே வர சொல்றேன்.
ஹலோ வாப்பா.
Hello doctor, நான் போன்ல சொல்ல, இவங்க தான் என் ஒய்ஃப்.
ஆ ஆ ஆ
வணக்கம் சொல்லுமா?
வணக்கம்.
வணக்கம். பார்த்தா புத்திசாலியா இருக்காங்களே.
அப்படிதான் நானும் நினைச்சேன்.
ஆ ஆ கவனிக்கிறேன் கவனிக்கிறேன்.
அதுக்கப்புறம் தான்
பாலு நீ கொஞ்சம் உட்காரு, நான் பேசிட்டு வரேன்.
ஓ எஸ். ஆ
வாமா.
என் உடம்புக்கு ஒண்ணும் இல்ல.
உனக்கு ஒண்ணு இல்ல.
ஆ பாத்து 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 எப்படி படுத்த போறாளோ.
வாமா உட்காரு, நம்ம வீடு மாதிரி தான். உன் பேர் என்ன?
ராஜாத்தி.
வயசு என்ன ஆகுது?
ஆடி வந்தா இருபத்தி ரெண்டு.
ஆடாம வந்தா? ராஜாத்தி, உனக்கு குழந்தைன்னா ரொம்ப பிடிக்குமா?
ரொம்ப பிடிக்கும். குட்டி குழந்தைன்னா பிடிக்கும்.
குழந்தை எப்படி பிறக்கும்?
கல்யாணத்துக்கு அப்புறம் பத்து மாசம் இல்லைன்னா ஒரு வருஷத்துல பிறக்கும்.
குழந்தை பிறக்கிறதுக்கு கல்யாணம் ஆகணும்னு அவசியம் இல்ல, அது வேற இது வேற. இந்த குழந்தை சும்மா இருந்தா பிறக்காது.
என்ன பண்ணணும்?
புருஷன் பொண்டாட்டியும் சந்தோஷமா இருக்கணும்.
நாங்க சந்தோஷமா தான் இருக்கோம்.
இந்த சந்தோஷம் வேறம்மா. இது ஆ நீங்க ரெண்டு பேரும் ராத்திரி எங்க படுத்துக்கிறீங்க?
கட்டில்ல,
ரெண்டு பேரும் ஒரே கட்டு இல்லையா?
ஒரே கட்டில்ல.
அப்புறம் ஏன் இவ இப்படி சொல்றான்? ஒரே கட்டில்ல படுத்துக்கிறீங்க, இந்த மேல கைய கால என்ன
தொட்டா வெட்டிடுவேன்.
அங்கதான் இடிக்குது. பாயிண்ட புடிச்சிட்டேன்னு நினைக்கிறேன். எப்படி சொல்றது இவகிட்ட, புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிறாள. உம் ராஜாத்தி, ராஜாத்தி, நீ இந்த இல்லற சுகம், தாம்பத்திய ரகசியம், மன்மத லீலை இப்படி ஏதாவது புஸ்தகம் படிச்சிருக்கியா, கேள்விப்பட்டிருக்கியா?
இல்ல.
ரொம்ப கஷ்டம். இவகிட்ட ஜாடையில சொல்லி பிரயோஜனம் இல்ல. ராஜாத்தி, நான் சொல்ற மாதிரி நீ கூச்சம் இல்லாம நடந்துகிட்டீன்னா பத்தே மாசத்துல உனக்கு அழகான குட்டி குழந்தை பிறக்கும்.
எப்படி?
ஆஹ் அப்படி கேளு, நல்ல பிள்ளை. அடேங்க அப்பா.
நீ எல்லாம் ஒரு பொம்பளை. உனக்கெல்லாம் டாக்டருங்கிற பட்டம்.
ஐயோ,
என்ன நீ கண்ணா பின்னான்னு அசிங்கம் பண்ண சொல்ற?
நான்
உருப்படுவியா நீ? உன்னெல்லாம் சும்மா விடக்கூடாது. சின்ன சிறுசுங்க தப்பு பண்ணா பெரியவங்க தட்டி கேட்கணும்.
என்ன பண்ண போற?
ஆனா நீ உன் மண்டைய ரெண்டா பொளந்தாலும்
ஐயோ,
ராஜாத்தி, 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 ஏன் அடிக்கிற டாக்டர்?
உனக்கு அறிவு வரும். பாருங்க மாமா இவங்கள.
முதல்ல அதை புடுங்க அவகிட்ட இருந்து.
என்னாச்சு?
இந்த பொம்பளை என்கிட்ட அசிங்க அசிங்கமா பேசுது.
நான் ஒண்ணு அசை
ஏய், பேசக்கூடாது. என் புடவைய கழட்ட சொல்லுது. அப்புறம் என்ன
ஆர்ப்பாட்டம் பண்ணாத, சும்மா இரு. என்னங்க சொன்னீங்க?
நான் வந்தேன்.
பேசாத, நீ குத்திடுவேன், வெட்டிடுவேன்.
சரி சரி டாக்டர், என்ன மன்னிச்சிருங்க, நான் அப்புறம் பாக்குறேன்.
வா வாங்க மாமா, அவகிட்ட பேசாத மாமா.
நான் பேசல.
வா வா மாமா.
நீ இத கொடுத்துட்டு போ.
டாக்டர் என்னங்க சொன்னீங்க?
ஆட போடா. இவன் ஒருத்தன் நல்ல பொண்டாட்டி, உன்னை ஆண்டவன் தான்ப்பா காப்பாத்தணும். அடேங்க அப்பா.